வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு கோமுக்தீஸ்வரர் திருவாவடுதுறை. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் 3 சூரியர்கள் இருப்பது மிகவும் விசேஷம். சிவபெருமானே சகல தோஷங்களுக்கும் நிவாரணமாக இருப்பதால் இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. கும்பகோணம் அருகே திருவாவடுதுறையில் கோமுக்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயம் திருவாவடுதுறை ஆதீனத்தின் நிர்வாகத்தில் உள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவத்தலங்களுள் 99வது தலமாகவும் காவேரி தென்கரை தலங்களுள் 36வது தலமாகவும் திகழ்கிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய முப்பெரும் சிறப்புகளுடன் திருவாவடுதுறை தலம் திகழ்கிறது. ஒரு சமயம் கைலையில் சிவனும் பார்வதியும் சொக்காட்டான் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது சிவனை தொடர்ந்து வெற்றி பெற்றதாக தன்னை அறிவித்துக் கொண்டார். பார்வதிக்கு கோபம் வந்தது. சிவனிடம் சண்டையிட்டார். இதனால் சிவன் அவளை பசுவாக பிறக்கும்படி சபித்தார். பார்வதி தேவி தனக்கு சாப விமோச்சனம் தருமாறு வேண்டினாள். திருவாவடுதுறை சென்று தம்மை வழிபட்டு வர சாபம் நீங்கும் என்றார் சிவன். அதன்படி அம்பாள் பசுவின் வடிவில் இங்கு வந்து சிவனை வேண்டி தவம் இருந்தாள். சிவன் அவளுக்கு காட்சி தந்து தன்னுடன் அணைத்து கொண்டு விமோச்சனம் கொடுத்தார். கோவாகிய பசுவுக்கு விமோச்சனம் தந்தவர் என்பதால் கோமுக்தீஸ்வரர் என்று இறைவனுக்கு பெயர் வந்தது. இந்த தலத்தில் அமர்ந்து தான் திருமூலர் திருமந்திரத்தை படைத்தார். அதன் பின்னணியில் ஒரு வரலாறு உள்ளது. சுந்தரநாதர் என்ற சிவயோகியார் கைலாயத்தில் இருந்து பூ உலகுக்கு வந்து சிவத்தலங்களை தரிசித்து வந்தார். அவர் இத்தலம் வந்தபோது மூலன் என்ற இடையன் இறந்து கிடக்க அவனை சுற்றிலும் பசுக்கள் அழுது கொண்டிருப்பதை கண்டார். பசுக்களின் மீது பரிவு காட்டிய அவர் தன் உயிரை மூலன் உடலில் புகுத்தி எழுந்தார். பின் பசுக்களை வீட்டில் விட்டுவிட்டு இத்தலத்தில் தவம் செய்ய தொடங்கினார். மூலன் வீட்டிற்கு திரும்பாததால் அவனது மனைவி இங்கு வந்து சுந்தரநாதரை தன்னுடன் வருமாறு அழைத்தாள். அவர் செல்ல மறுத்தார். மூலன் சிவஞானம் பெற்றதாக உறவினர்கள் கூறவே மனைவியும் விட்டு சென்று விட்டாள். இவரே திருமூலர் என பெயர் பெற்றார்.
இவர் அரச மரத்தடியில் இருந்து 3000 பாடல்கள் இயற்றினார். இவையே திருமூலரின் திருமந்திரத்தை தொகுக்கப்பட்டது. இத்தலத்தின் வெளிப்பிரகாரத்தில் திருமூலருக்கு தனி சன்னதி உள்ளது. இத்தலத்தில் குரங்கு ஒன்று மகா சிவராத்திரி அன்று வில்வ இலைகளை பறித்து கீழே போட அவை அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. இதனால் மகிழ்ந்த இறைவன் அந்த குரங்குக்கு மூவுலகையும் ஆளும் சக்கரவர்த்தியாக பிறக்க வரம் அளித்தார். அவரே முசுகுந்த சக்கரவர்த்தியானவர். அவர் இறைவன் திருவடி பணிந்து தான் சக்கரவர்த்தியானாலும் குரங்கின் முகத்தோடு இறைவனை பற்றிய சிந்தனை தனக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இறைவனும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றி ஆசி வழங்கினார். வலன் என்ற அசுரன் தேவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்ததுடன் இந்திரனையும் போரில் வென்றான். இதனால் வானுலகை விட்டு பூமிக்கு வந்தான் இந்திரன். இதையறிந்த முசுகுந்தன் பெருஞ்சேனையுடன் புறப்பட்டு வலாசுரனை அழித்து கற்பக நாட்டை மீட்டு இந்திரனுக்கு அளித்தார். தனக்கு உதவி செய்த முசுகுந்தனை பாராட்டிய இந்திரன், நீ விருப்பத்தை கேள் என்றான். முசுகுந்தன், மயன் உனக்கு அளித்த தியாகேச மூர்த்தியை தர வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்ட இந்திரன் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக உடனே மயனை அழைத்து 6 விடங்கேசர் திருவுருவை உருவாக்கினான். அவற்றை முசுகுந்தனிடம் இந்திரன் காண்பிக்க இறைவன் திருவருளால் உண்மையாக விடங்கேசரை அறிந்து அதை தரும்படி கேட்டார் முசுகுந்தன். இதையடுத்து இந்திரன் அந்த 6 விடங்கேச மூர்த்திகளுடன் உண்மையான தியாகேச மூர்த்தியையும் கொடுத்தார். சப்த விடங்கேசரையும் பெற்றுக்கொண்ட முசுகுந்தன் தேர்மேல் வைத்து பூமிக்கு கொண்டு வந்தார். பின்னர் திருநாகை கரோணம், திருக்கோளிலி, திருவாய்மூர், வேதாரண்யம், திருநள்ளாறு, திருக்காரவாசல் ஆகிய 6 இடங்களில் கோவில் அமைத்து அந்த 6 மூர்த்தங்களையும் எழுந்தருளச் செய்தார். இந்திரனுக்கு அளித்தார். தனக்கு உதவி செய்த முசுகுந்தனை பாராட்டிய இந்திரன், நீ விருப்பத்தை கேள் என்றான். முசுகுந்தன், மயன் உனக்கு அளித்த தியாகேச மூர்த்தியை தர வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்ட இந்திரன் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக உடனே மயனை அழைத்து 6 விடங்கேசர் திருவுருவை உருவாக்கினான். அவற்றை முசுகுந்தனிடம் இந்திரன் காண்பிக்க இறைவன் திருவருளால் உண்மையாக விடங்கேசரை அறிந்து அதை தரும்படி கேட்டார் முசுகுந்தன். இதையடுத்து இந்திரன் அந்த 6 விடங்கேச மூர்த்திகளுடன் உண்மையான தியாகேச மூர்த்தியையும் கொடுத்தான். சப்தவிடங்கேசரையும் பெற்றுக்கொண்ட முகுந்தன் சப்தவிடங்கேசரையும் பெற்றுக்கொண்ட முசுகுந்தன் தேர்மேல் வைத்து பூமிக்கு கொண்டு வந்தார். பின்னர் திருநாகை கரோணம், திருக்கோளிலி, திருவாய்மூர், வேதாரண்யம், திருநள்ளாறு, திருக்காரவாசல் ஆகிய 6 இடங்களில் கோவில் அமைத்து அந்த 6 மூர்த்தங்களையும் எழுந்தருளச் செய்தார். பின்னர் வீதி விடங்க தியாகேசரை திருவாரூரில் பொற்கோவில் உருவாக்கி இறைவியோடும் பீடத்தில் எழுந்தருளச் செய்தார். அது மட்டுமின்றி ஆகம விதிப்படி 6 கால பூஜையையும் விழாக்களையும் நடத்தி கொண்டு அரசாண்டு வந்தார். இப்படி சிறப்பாக ஆட்சி செய்த முசுகுந்தனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இதனால் விடங்க தியாகேசர் சன்னதிக்கு சென்று தன் மனக்குறையை தெரிவித்தார். அன்றிரவு முசுகுந்தன் கனவில் தோன்றிய இறைவன், திருவாரூரில் உள்ளதைப் போலவே திருவாவடுதுறையிலும் நான் உள்ளேன், அங்கு சென்று பணி செய்து வா, குறிப்பிட்ட காலத்தில் குழந்தை பாக்கியம் பெற்று மகிழ்வாய் என்று அருளினார். மறுநாள் முசுகுந்தன் சேனைகளோடு புறப்பட்டு திருவாவடுதுறை வந்து முக்தி தீர்த்தத்தில் நீராடி மூலவர் சன்னதிக்கு வந்தார். திருவாரூரில் உள்ளது போலவே ஈசன் அவருக்கு காட்சி தந்தார். அப்போது அசரீரி ஒலித்தது. முசுகுந்தா, உமக்கு புத்திர பேற்றை அளித்தோம், ஞானத்தை பின்னர் தருவோம், அதுவரை இங்கேயே இருந்து எம்மை வழிபடுவாயாக என்றது. ஆனந்தம் கொண்ட முசுகுந்தன் அத்தலத்திலே தங்கியிருந்து சுற்றியுள்ள கிராம தேவதைகளுக்கு 10 நாட்கள் திருவிழா நடத்தினார். தேரோட்டம், திருநடனம் போன்ற நிகழ்வுடன் ரத சப்தமி மகோற்சவத்தில் அரசர்கள், வேத விற்பனர்களுக்கு சன்மானம் வழங்கினார். இறைவன் திருவருளால் முசுகுந்தனுக்கு 8 குழந்தைகள் பிறந்தன. மூத்த மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆட்சியை அவனிடம் ஒப்படைத்தார். பின்னர் சிவனடியார் கூட்டத்தில் சேர்ந்து இறைவன் திருவருளால் முசுகுந்தனுக்கு 8 குழந்தைகள் பிறந்தன. மூத்த மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆட்சியை அவனிடம் ஒப்படைத்தார். பின்னர் சிவனடியார் கூட்டத்தில் சேர்ந்து ஈசன் திருவடியில் கருத்தை செலுத்தி அவர் திருவடி சேர்ந்தார். ஒரு சமயம் திருஞான சம்பந்தரின் தந்தை சீர்காழியில் வேள்வி ஒன்றை நடத்தினார். அந்த வேள்விக்கு தங்கம் தேவைப்பட்டது. இதற்காக திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறை வந்து கோமுக்தீஸ்வரரை வணங்கி இறைவனை நினைத்து மனமுருகி பாடல்களை பாடினார்.
பாடலை பாடியவுடன் சிவபெருமான் பூதக்கணங்களை அனுப்பி 1000 பொற்காசுகள் நிரம்பிய பொற்கிளியை திருஞான சம்பந்தருக்கு வழங்கினார். இத்தலம் நந்தி சேத்திரம், அரசவனம், கோக்கலி, துறைசை, மகாதாண்டவபுரம், கோமுக்தி தலம், சித்தபுரம், நவக்கோடி. பாடலை பாடியவுடன் சிவபெருமான் பூதக்கணங்களை அனுப்பி 1000 பொற்காசுகளை நிரப்பிய பொற்கிளியை திருஞான சம்பந்தருக்கு வழங்கினார். இத்திருத்தலம் நந்தி சேத்திரம், அரசவனம், கோக்கலி, துறைசை, மகாதாண்டவபுரம், கோமுக்தித்தலம், சித்தபுரம், நவக்கோடி சித்தபுரம், சிவபுரம், பிரம்மபுரம், தருமபுரம், கஜாரண்யம் ஆகிய சிறப்பு பெயர்களை பெற்றிருந்தாலும் திருவாவடுதுறை என்றே நடைமுறையில் அழைக்கப்படுகிறது. மூலவர் சுயம்பு மூர்த்தியாக மாசிலாமணீஸ்வரர், கோமுக்தீஸ்வரர் ஆகிய திருநாமங்களுடன் அருள்கிறார். இறைவி ஒப்பில்லா முலையம்மை, அதுல்ய குசாம்பிகை, ஒப்பில்லா நாயகி ஆகிய திருநாமங்களுடன் அருள்கிறாள். போகரின் சீடரும் சிவபக்தருமான திருமாளிகை தேவர் மீது படையெடுத்து வந்தார் நரசிங்க மன்னர். அவரை தோல்வியுற செய்வதற்காக அம்பிகை திருவாவடுதுறை கோவில் மதில் மீது இருந்த நந்திகளை எல்லாம் ஒரே நந்தியாக்கி அனுப்பினாள்.